Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நமது நாட்டின் பாதுகாப்பு குறித்து நாம் Indraiya News சேனல் வீடியோக்களில் பல வீடியோக்களை வெளியிட்டுள்ளோம். நண்பர்களே, இதுவரை 150க்கும் மேற்பட்ட வீடியோக்களை வெளியிட்டுள்ளோம். இந்த வீடியோக்களை நமது நண்பர்கள் ஒவ்வொன்றாக பார்த்தார்கள் என்றால் நாட்டின் முக்கிய இராணுவம் சம்பந்தமான அனைத்து வகையான தகவல்களையும் தெரிந்து கொள்ள முடியும். நண்பர்களே, நம்ம நாட்டில் இராணுவத்தை பலப்படுத்துவதற்காக என்னென்ன ஆயுதங்கள் உள்ளன, என்னென்ன ஆயுதங்கள் வெளியே வாங்கப்படுகின்றன, என்ன என்ன புதிய புதிய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டு வருகின்றன, அவையெல்லாம் எவ்வாறு நமது உள்நாட்டிலேயே நமது உள்நாட்டு நிறுவனங்களாலேயே தயாரிக்கப்பட்டு எவ்வாறு உள்நாட்டின் உற்பத்தி பெருகிறது, இராணுவத்தின் வளர்ச்சி எவ்வாறு ஏற்படுகிறது என்பதையெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் தயவுசெய்து நமது Indraiya News சேனலின் வீடியோக்களை ஒன்றாக பாருங்கள். அனைத்து வகையான தகவல்களையும் முழுமையாக நாம் தெரிந்து கொள்ள முடியும். நண்பர்களே, நம் நாடு எவ்வகையில் பாதுகாப்பாக உள்ளது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஆகவே இவை சம்பந்தமான வீடியோக்கள் தற்போது நமது Indraiya News யூடியூப் சேனலில் தொடர்ந்து வெளியிடப்பட்டு வருகின்றன. நண்பர்களே, இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் தயவுசெய்து கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்ய முடியும். பெல் பட்டனை அழுத்தி இந்த வீடியோக்கள் உங்களுக்கு வெளியிட்டவுடன் முதலிலே வந்து சேரும் வகையிலும் ஏற்பாடு செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. நண்பர்களே, இதற்கு முன்னால் சென்ற வாரம் வெளியான வீடியோக்களை பார்த்தீர்களானால் நமது நாடு புது வகையான அக்னி 5 என்ற மிசைலை, ஏற்கனவே அக்னி 5 என்ற மிசைல் உள்ளது, அதில் சில மாறுபாடுகளை செய்து மிக திறமையாக இந்த ஒரு அக்னி 5 மிசைல் மூலம் பாகிஸ்தான், சைனா ஆகிய இரண்டு நாடுகளில் உள்ள இலக்குகளை ஒரே மிசைல் மூலம் இரண்டு நாடுகளில் உள்ள இலக்குகளை சுமார் 10க்கும் மேற்பட்ட இலக்குகளை ஒரே நேரத்தில் தாக்க முடியும். அந்த மிசைலிருந்து வரக்கூடிய வார்ஹெட் என்று சொல்லக்கூடிய தாக்குதல் சாதனங்களை, வார்ஹெட் என்றால் நாம் தாக்குதல் சாதனம் என்று வைத்துக் கொள்ளலாம். மிசைலில் உள்ள வார்ஹெட் என்று சொல்லக்கூடிய இந்த தாக்குதல் சாதனம் அந்த மிசைலின் கடைசி முனையில் பொருத்தப்பட்டிருக்கும். ஏற்கனவே சாதாரண அக்னி 5 மிசைலில் ஒரு வார்ஹெட் மட்டுமே இருக்கும், ஒரு தாக்குதல் சாதனம் மட்டுமே இருக்கும். ஆனால் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ள அக்னி 5 மிசைலில் 10க்கும் மேற்பட்ட தாக்குதல் சாதனங்களை பொருத்தி அவை ஒவ்வொன்றும் பல்வேறு வகையான வேகத்தில் சென்று எந்த இடத்தை தாக்க வேண்டுமோ அந்த இலக்கினை தாக்கி நிச்சயம் அளிக்கும். இவ்வாறு வரக்கூடிய இந்த தாக்குதல் சாதனங்களை எதிர்நாட்டு இன்டர்செப்டார் மிசைல்கள், இதை தடுக்கக்கூடிய மிசைல்கள் அவற்றை தடுத்து நிறுத்த முடியாது. ஒவ்வொன்றும் ஒரு மிசைல் தான் வருகிறது என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் அந்த ஒரு மிசைலில் தாக்குதல் சாதனங்கள் 10க்கும் மேற்பட்ட சாதனங்கள் இருக்கும். அவை பெய்ஜிங், சாங்காய், பாகிஸ்தானின் பெஷாவர், பாகிஸ்தானின் இஸ்லாமாபாத் போன்ற நகரங்களை ஒரு மிசைல் ஒரே நேரத்தில் இரண்டு நாடுகளையுமே தாக்கும் நண்பர்களே.
இவையான ஆயுதம் சீனாவிடமும் உள்ளது. ஆனால் நம்மிடம் அது சீனா தாக்குதல் நடத்த வரலாம் என்றால் சீனா தாக்குதல் போன்ற இந்தியாவும் நம்மை தாக்கும், நமது நகரங்களை அழிக்கும் என்ற ஒரு பயம் சீனாவுக்கு வர வேண்டும் என்பதற்காக இந்த சோதனை தற்போது வெற்றிகரமாக செய்து முடிக்கப்பட்டது நண்பர்களே. ஆகவே அக்னி 5 மிசைலானது இது பலிஸ்டிக் மிசைல், கண்டம் விட்டு கண்டம் தாக்கக்கூடியது. 5000 கிலோமீட்டருக்கு மேல் செல்லக்கூடிய மிசைல்களை நாம் கண்டம் விட்டு கண்டம் செல்லக்கூடிய மிசைல் என்று கூறுவோம். இந்த அக்னி 5 மிசைலானது MIRV என்று சொல்லக்கூடிய multiple independently targetable and reentry vehicle என்ற இந்த அக்னி 5 MIRV என்ற மிசைல் மூலம் நாம் நம்ம நாட்டின் பாதுகாப்பை மிக அதிகப்படுத்தியுள்ளோம் நண்பர்களே. நண்பர்களே, மிசைல்கள் 4 வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன என்பது உங்களுக்கு தெரியும். ஷார்ட் ரேஞ்ச் பலிஸ்டிக் மிசைல்கள், மீடியம் ரேஞ்ச் பலிஸ்டிக் மிசைல்கள், இன்டர்மீடியட் ரேஞ்ச் பலிஸ்டிக் மிசைல்கள், ICBM என்று சொல்லக்கூடிய இன்டர் கான்டினென்டல் பலிஸ்டிக் மிசைல்கள், கண்டம் விட்டு ஒரு கண்டம் சென்று தாக்கக்கூடிய மிசைல். ஷார்ட் ரேஞ்ச் மிசைல் என்பது 480 கிலோமீட்டர் வரை செல்லக்கூடிய மிசைல்களை நாம் ஷார்ட் ரேஞ்ச் மிசைல் என்று கூறுகிறோம். 480 முதல் 965 கிலோமீட்டர் வரை செல்லக்கூடிய மிசைல்களை நாம் மீடியம் ரேஞ்ச் மிசைல்கள் என்று கூறுகிறோம். 965க்கு மேல் 3300 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய மிசைல்களை நாம் இன்டர்மீடியட் ரேஞ்ச் மிசைல்கள் என்று கூறுகிறோம். 3300லிருந்து 5530 கிலோமீட்டர் வரை அல்லது அதற்கு மேல் செல்லக்கூடிய மிசைல்களை நாம் இன்டர் கான்டினென்ட் பாலிஸ்டிக் மிசைல்கள் என்று கூறுகிறோம். நண்பர்களே, இரண்டு வகையான மிசைல்களை பற்றி உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே. குரூஸ் மிசைல் மற்றும் பாலிஸ்டிக் மிசைல். குரூஸ் மிசைல் என்பது என்ஜின் மூலம், இவை பல வகையான என்ஜின்கள் உள்ளன. ஜெட் என்ஜின் உள்ளன, ராம்ஜெட் என்ஜின்கள் உள்ளன, ஸ்கேம் ஜெட் என்ஜின்கள் உள்ளன. இந்த என்ஜின்களை பற்றியெல்லாம் நமது Indraiya News சேனல் வீடியோக்கள் நாம் ஏற்கனவே வெளியிட்டுள்ளோம் நண்பர்களே. ஆகவே முழுமையான தகவல், நம்மை மிக முழுமையான தகவல் உள்ள ஒரு மனிதராக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால், நமது நாட்டை பற்றி நாம் நிறைய தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால், மாணவர்களாக இருந்தால் பெரிய தேர்வுகளுக்கு இன்டர்வியூக்கு செல்லும்போது நாம் மிக தைரியமாக ஏராளமான தகவல்களுடன் சென்றால் அந்த இன்டர்வியூ நாம் இன்டர்வியூ செய்யக்கூடிய அதிகாரிகளை நாம் மிக தைரியமாக எதிர்கொண்டு மிக சரளமாக நமது பாயிண்ட்டுகளை முன்னே வைக்க முடியும். அவ்வகையிலான ஏராளமான இராணுவம் சம்பந்தப்பட்ட, நமது நாடு சம்பந்தப்பட்ட, நாட்டின் வளர்ச்சி, நாட்டின் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஏராளமான தகவல்கள் உள்ள இந்த வீடியோக்கள் நமது Indraiya News சேனலில் உள்ள நண்பர்களே, மாணவர்களும் இந்த Indraiya News channel உள்ள வீடியோக்களை பார்த்தால் பிற்காலங்களில் ஒரு IAS, IPS போன்ற தேர்வுகளுக்கோ அல்லது ஒரு பேங்க் தேர்வுக்கோ நாம் செல்லும்போது, இன்டர்வியூக்கு செல்லும்போது இந்த வகையான கேள்விகள் மிக அதிகமாக கேட்கப்பட வாய்ப்புள்ளது. ஏனென்றால் இந்தியாவில் ஆராய்ச்சிகள், அவ்வளோ ஆராய்ச்சிகள் நடந்து வருகின்றன. இந்தியா மிக பதட்டமான ஒரு சூழ்நிலையில் உள்ளது. சீனா எப்போது போர் தொடுக்குமோ என்ற ஒரு சூழ்நிலையில். ஆகவே நாம் இது சம்பந்தமான கேள்விகளை ஒரு இன்டர்வியூவில் நிச்சயமாக நாம் எதிர்கொள்ள முடியும் நண்பர்களே. ஆகவே இந்த வகையான வீடியோக்களை தயவுசெய்து அனைவரும் பார்க்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த குரூஸ் மிசைல் என்பது ராம்ஜெட் அல்லது ஸ்கேம்ஜெட் என்ஜின்கள் பொருத்தப்பட்டு, ஒன்று அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட என்ஜின்கள் பொருத்தப்பட்டு தொலைவிற்கு தகுந்தவாறு அது நேரடியாக இந்த என்ஜின் பவர் மூலம் ஒவ்வொன்றாக ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2 என்று ஒவ்வொன்றாக அவை ஸ்டார்ட் ஆகி நேரடியாக இலக்கினை சென்று தாக்கக்கூடியது. பலிஸ்டிக் மிசைல் என்பது ஒரு குறிப்பிட்ட தூரம் வரை மேலாக என்ஜின் மூலம் செலுத்தப்படும் நண்பர்களே. அவ்வாறு செலுத்திய பின் அதை ஒரு குறிப்பிட்ட இலக்கினை அடைந்தவுடன் அந்த எரிபொருள் காலியானவுடன் அது நேராக பூமியை நோக்கி மேலேருந்து வர ஆரம்பிக்கும். ஸோ கீழே இருந்து எவ்வளவு தொலைவில் செல்கிறதோ அதை விட பல மடங்கு வேகத்தில், மார்க் 5ற்கு மேற்பட்ட வேகத்தில் அது வேகமாக இலக்கினை நோக்கி வரும் நண்பர்களே. இதை இலக்கினை நோக்கி வருவதற்கான அனைத்து வகையான ஏற்பாடுகளும் அந்த பலிஸ்டிக் மிசைல்கள் செய்திருப்பார்கள். அவை பலிஸ்டிக் மிசைல்கள் 4 வகை என்பதனை தொலைவை பொறுத்து இருக்கும் என்று நாம் சற்று முன்னர் பார்த்தோம். ஆகவே மார்க் 5 ஸ்பீடு என்றால் குறைந்தது மணிக்கு 6000 கிலோமீட்டர் வேகத்தில் அது வேகமாக இலக்கை நோக்கி வரும். அவ்வாறு வரும்போது தடுத்து நிறுத்துவது என்பது மிக கடினமானது. இருந்தாலும் சைனா, அமெரிக்கா, ரஷ்யா, ஜப்பான் போன்ற நாடுகளெல்லாம் அவ்வகையில் வேகமாக வரக்கூடிய மிசைல்களை தடுத்து நிற்பதற்கும் நம்மிடம் தொழில்நுட்பம் உள்ள நண்பர்களே. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பிற்பகுதியில் பார்க்க போகிறோம். ஆகவே நம்ம அக்னி 5 மிசைல் MIRV என்ற தொழில்நுட்பத்துடன் செல்லும்போது அவற்றிலிருந்து பல வகையான தாக்குதல் சாதனங்கள் செல்லும்போது ஒவ்வொரு சாதனமும் ஒரு இலக்கை செல்ல வேண்டும் என்று ஏற்கனவே அதை சரி செய்து அதற்கான கட்டளைகள் வைத்திருப்பார்கள். அவை அந்த இலக்கினை சென்று நேரடியாக தாக்கிவிடும். அவற்றை தடுத்து நிறுத்துவது என்பது மிக கடினமாக ஒன்று. ஆக அக்னி 5 மிசைலுக்கு பதிலாக 4 5 செலுத்தினால் என்னவாகும்?
ஒரு.
சீனா என்னவாகும்? பாகிஸ்தான் என்னவாகும்? அந்தந்த நாடும் தனது நாட்டின் வளர்ச்சியை கவனிக்காமல் நான் இந்தியாவுடன் மோதப் போகிறேன், இந்தியாவை தாக்கப் போகிறேன் என பாகிஸ்தானும் சீனாவும் இவ்வாறு நினைத்து கொண்டிருந்தால் இந்தியா சும்மா இருக்க போகிறதா? உங்கள் நாட்டையும் தாக்கி அழித்து விடும் அல்லவா? இதுக்காகத்தான் நாம் நாட்டை ஆளுகிறோமா என்பதை தயவுசெய்து பாகிஸ்தானும் சீனாவும் புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. இந்த போர் என்று ஒன்று வந்துவிட்டால் மூன்று நாட்டினுடைய மக்களும் எவ்வளவு கஷ்டப்படுவார்கள் என்பதை இந்த தலைவர்களாக உள்ளவர்கள் சற்று யோசித்து பார்க்க வேண்டும் இல்லையா நண்பர்களே? இதற்காகத்தான் இந்த தலைவர்களை பாகிஸ்தானிலும் சைனாவிலும் தேர்ந்தெடுத்தார்களா என்பதையே மக்கள் சற்று யோசித்து பார்க்க வேண்டிய காலம் வந்துவிட்டது நண்பர்களே. ஆகவே இவ்வாறு நாம் இந்த அக்னி 5 MIRV தொழில்நுட்பத்துடன் கூடிய மிசைலை சோதனை செய்தவுடன் தற்போது நம்ம நாட்டில் மிக முக்கியமான இன்னொரு சோதனை செய்யப்பட்டுள்ளது. நண்பர்களே, நாம் ஏற்கனவே கூறியுள்ளோம், இந்திய அறிவியலாளர்கள் மிக திறமையானவர்கள். எந்த நாட்டினையும் மிஞ்சும் அளவிற்கு நாம் சோதனைகள் செய்து வெற்றி பெற முடியும். புதிய புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்க முடியும் நம்மிடம் பொருளாதார வசதி இருக்கும் பட்சத்தில். பொருளாதார வசதி இல்லாததால் தான் நமது நாட்டில் படித்த பெரிய சயின்டிஸ்டுகள் எல்லாமே அமெரிக்காவிற்கு சென்று அமெரிக்காவின் வளர்ச்சிக்காக அவர்கள் பாடுபட்டார்கள். அமெரிக்கா வளர்ந்த நாடு, இவர்கள் கேட்கும் ஊதியத்தை கொடுப்பதற்கு தயாராக இருந்தது. அவங்க அமெரிக்கா மிக வேகமாக வளர்ச்சி அடைந்தது. அமெரிக்காவின் வளர்ச்சிக்கு மிக முக்கியமான பங்கு வகித்த நாடுகளில் இந்தியர்கள் மிக முக்கியமானவர்கள் நண்பர்களே. ஆகவே இந்தியர்கள் என்றாலே உடனடியாக இந்தியர்களை அவர்கள் வேலைக்கு அமர்த்திக் கொள்வார்கள். அதுபோன்றுதான் முக்கியமான இந்த தொழில்நுட்பம் சம்பந்தப்பட்ட அனைத்து வகையான நிறுவனங்களுமே தற்போது நம்ம இந்தியர்கள் தான் தலைவராக உள்ளார்கள் என்பதையும் Indraiya News சேனல் நண்பர்கள் நன்கு அறிவீர்கள். ஆகவே நண்பர்களே, தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மிக முக்கியமான கண்டுபிடிப்பு என்னவென்றால் நண்பர்களே, Multiple kill vehicle. நாம் ஏற்கனவே MIRV என்ற தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்துள்ளோம். MIRV என்பது ஒரு நாட்டில் உள்ள இலக்கினை சென்று பல்வேறு இடங்களை தாக்க, ஒரே நேரத்தில் பல்வேறு இடங்களை தாக்கக்கூடிய தொழில்நுட்பம். சரி, இவ்வாறு ஒரு மிசைல் வருகிறது நமக்கு சைனாவிலிருந்து அல்லது பாகிஸ்தானிலிருந்து ஒரு மிசைல் வருகிறது என்றால் அவற்றில் தாக்குதல் சாதனம் பொருத்தப்பட்டிருக்கும். அது சாதாரண வெடிகுண்டு சாதனமாக இருக்கலாம், வார்ஹெட்டாக இருக்கலாம், அல்லது அணுசக்தி பொருத்தப்பட்ட அட்டாமிக் பாம்பு உள்ள வார்ஹெட்டாக தாக்குதல் சாதனமாக கூட இருக்கலாம் நண்பர்களே. ஆகவே இந்த வகையான மிசைல் எந்த ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு வருகிறது, எந்த தாக்குதல் சாதனத்தை எடுத்துக்கொண்டு வருகிறது என்பது நமக்கு தெரிய வாய்ப்பில்லை. அவர்களும் ஒரு மிசைல் வருகிறது என்று சொல்லி அனுப்புவார்கள் இல்லையா? ஆகவே அந்த மிசைல்கள் நம் நாட்டிற்கு உள்ளே வராமல் இருக்க வேண்டும். அதை மேலே வரும்பொழுது இவை எல்லாமே பலிஸ்டிக் மிசைல்களை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த பலிஸ்டிக் மிசைல்கள் நேராக மேலே சென்று மறுபடியும் ஆர்ச் வடிவத்தில் இலக்கை நோக்கி வரும். இந்த படத்தை பாருங்கள்.
இடது பக்கம் மேலே உள்ள நாட்டிலிருந்து, எதிரி நாட்டிலிருந்து ballistic missile ஏவப்பட உள்ளது.
Threats. Sophistication able to manage Missiles constantly
வலது பக்கம் உள்ள நாட்டில் இந்த ப்ளூ கலரில் உள்ள கப்பல்கள் மற்ற சாதனங்கள் எல்லாமே இந்த பாலிஸ்டிக் Missile வருவதை கண்காணிக்கின்றன.
launch against Nation. This its
கப்பல்கள், ரேடார்கள், சேட்டலைட்டுகள் என பல விதங்களில் வலது பக்கம் உள்ள நாடு நம்ம நாட்டிற்கு இது வருகின்றதா என்பதை கணிக்கின்றது.
missile defense system network sensors
இப்போது பாலிஸ்டிக் மிசைல் மேலே ஆர்ச் வடிவத்தில் வந்து கொண்டிருக்கிறது.
track the missile's flight.
இது எங்கு தாக்கும் என்பதனை இந்த ப்ளூ கலர் உள்ள அனைத்து வகையான ஆயுதங்களும் அவற்றை கண்காணிக்கின்றன.
It continues It evaluates the threat
control system அறையில் இது எந்த இடத்திற்கு வருகிறது, எதை தாக்க வருகிறது என்பதனை இந்த கண்ட்ரோல் சென்டரில் உள்ள இடமானது முக்கியமாக கண்காணிக்கும்.
Systems also national
அது நாட்டில் உள்ள முக்கியமான கண்ட்ரோல் சென்டருக்கு தகவலை கொடுக்கும்.
has pinpointed
வரக்கூடிய பலிஸ்டிக் மிசைலை கப்பல் அல்லது தரைப்பகுதியிலிருந்து அழிக்கலாம். தற்போது கப்பலிலிருந்து எதிர் மிசைல் செல்கிறது.
missile.
அந்த வந்த மிசைலை அழித்து விட்டது.
இது இவ்வாறு தான் பலிஸ்டிக் மிசைல்கள் நேராக மேலே சென்று பின்னர் அந்த எரிபொருள் காலியானவுடன் குறிப்பிட்ட தொலைவு சென்றவுடன் இந்த எவ்வளவு தொலைவு செல்ல வேண்டும் என்பதையெல்லாம் ஏற்கனவே அங்கே கட்டளைகள் பிறப்பித்திருப்பார்கள். மீண்டும் அவை நேராக தானாக வேகமாக வரும். அவ்வாறு வரும்பொழுது மிக மிக அதிகமான வேகத்தில் வரும். அவ்வாறு வரும்போது தடுத்து நிறுத்துவது என்பது மிக மிக கடினமான ஒரு செயல். ஆகவே அதை இலக்கினை நோக்கி தாக்க வரும். அவ்வாறு வரும்போது இவை கிளம்பிய உடனேயே நாம் அவற்றை தாக்கினால் மிக எளிதாக தாக்கிவிடலாம். அதற்கு தேவையான இன்டர்செப்டார் மிசைல் என்று கூறுகிறோம். அதை தடுத்து நிறுத்துவதற்கான மிசைல் என்று கூறுகிறோம். அவை இல்லாமல் அவை மேலே சென்று மறுபடியும் கீழே வரும்போது தடுப்பது என்பது சற்று கடினம். அவற்றிற்கும் அதற்கேற்ற மிசைல்கள் கண்டுபிடிக்கப்பட வேண்டியுள்ளது. அவை நம்ம இந்திய அரசு AD1 air defence என்று கூறுவார்கள்.
AD1 என்ற
ஒரு சிஸ்டத்தினை ஏற்கனவே நவம்பர் 2, 2022 அன்று சோதனை செய்து மிக வெற்றிகரமாக Air Defence System 1 என்ற மிசைலை ஏற்கனவே வடிவமைத்து சோதனை செய்து தற்போது பயன்படுத்தப்பட்டு வருகிறது நண்பர்களே. இந்த மிசைலானது இரண்டு வகை ஸ்டேஜுகளை கொண்டதாக இருக்கும். இந்த இரண்டு வகை ஸ்டேஜுகளுமே திட எரிபொருள் நிரப்பப்பட்ட இந்த AD1 மிசைலானது இவற்றில் ஹோமிங் என்று இருக்கும். ஹோமிங் என்றால் இலக்கையினை தேடிச் சென்று கண்டுபிடிப்பது. ஆகவே அந்த நாட்டு மிசைல்கள் வரும்போது உடனடியாக நமது ரேடார் சிஸ்டம் அது தகவலை தந்தவுடன் இந்த AD1 என்ற மிசைல் உடனடியாக கிளம்பும். அவ்வாறு கிளம்பும் போது அது எங்கே தனது இலக்கு இருக்கிறது என்பதை தேடிக்கொண்டு போகும். அதைத்தான் ஹோமிங் என்று கூறுகிறோம். அவர் நமது மிசைல் மேலே சென்றவுடன் எதிரில் அந்த நாட்டு எதிர்நாட்டு மிசைல்கள் வருகிறது என்றால் அதை வெவ்வேறு வகையில் கண்டுபிடிக்கக்கூடிய தொழில்நுட்பங்களை அந்த மிசைலில் பொறுத்திருப்பார்கள். ஒன்று, அந்த மிசைலிருந்து வரக்கூடிய ஹீட், வெப்பத்தை வைத்து கண்டுபிடிக்கிற தொழில்நுட்பம் இருக்கும். அல்லது ரேடியேஷன் இவற்றை கண்டுபிடிக்கிற தொழில்நுட்பம் இருக்கும். அல்லது என்ஜின், என்ன வகையான என்ஜின் இருக்கின்றன, அவற்றில் வகையான வெப்பம் உருவாகும், அவற்றை கண்டுபிடிப்பதற்கான கருவிகளும் இந்த மிசைலில் ஏற்கனவே இன்டர்செப்டார் மிசைலில் பொறுத்திருப்பார் நண்பர்கள். ஆகவே நம்ம ரேடார் தகவல் கொடுத்தவுடன் இந்த AD1 என்ற மிசைலானது உடனடியாக மேலே கிளம்பும். மேலே கிளம்பி சென்ற இந்த மிசைல் எங்கே எதிர்நாட்டு இலக்கு மிசைல் வருகிறது என்பதனை தேடி கண்டுபிடித்து, that is homing என்று கூறுகிறோம், தேடி கண்டுபிடித்து அதை தாக்குவதற்காக செல்லும் நண்பர்களே. ஆகவே அங்கிருந்து ஒரு மிசைல் வருகிறது என்றால் அந்த ஒரு மிசைலை தாக்குவதற்கு நாம் ஒரு மிசைலை அனுப்புகிறோம். அந்த இன்டர்செப்டார் மிசைல் அந்த இலக்கினை தாக்கும். இவற்றில் இரண்டு வகையான இன்டர்செப்டார் மிசைல் இருக்கின்றன நண்பர்களே. ஒன்று எண்டோ அட்மாஸ்பரிக், இன்னொன்று எக்ஸோ அட்மாஸ்பரிக் என்று கூறுகிறோம். எண்டோ அட்மாஸ்பரிக் என்றால் காற்று வளிமண்டலம் உள்ள தொலைவில் வரக்கூடிய மிசைல்களை தாக்கி அழிப்பது.
அதாவது காற்று மண்டலம் என்றால் ஏறக்குறைய இராணுவ நோக்கத்தில் 30 கிலோமீட்டரை தான் எண்டோ அட்மாஸ்பியரிக் என்று கூறுவார்கள். ஆனால் அறிவியலில் 100 கிலோமீட்டர் உயரம் வரை எண்டோ அட்மாஸ்பியரிக் என்று கூறுவார்கள். ஆகவே இந்த 100 கிலோமீட்டருக்குள் காற்று உள்ள பகுதியில் இந்த மிசைலை தேடி அழிப்பது எண்டோ அட்மாஸ்பியரிக் மிசைல் என்று கூறுகிறார்கள். அதற்கு மேலாக வரக்கூடிய 100 கிலோமீட்டருக்கு மேலாக சென்று வரக்கூடிய மிசைலை எக்ஸோ அட்மாஸ்பியரிக் என்று கூறுகிறோம். அந்த எக்ஸோ அட்மாஸ்பியரிக் ஏரியாவில் இந்த மிசைல்களை நமது இன்டர்செப்டார் மிசைல்கள் சென்று அழிக்க வேண்டும் நண்பர்களே. ஆகவே இந்த AD1 என்ற நமது இன்டர்செப்டார் மிசைல் இது endo atmospheric and exo atmospheric, காற்று வளிமண்டலத்திலும் காற்றுக்கு இல்லாத வெளிமண்டலத்திலும் வரக்கூடிய மிசைலை தாக்கக்கூடிய திறமை வாய்ந்தது இந்த நம்முடைய AD1 என்று சொல்லக்கூடிய இன்டர்செப்டார் மிசைல். இது 1500 கிலோமீட்டர் வரை 3000 கிலோமீட்டர் உயரம் வரை வரக்கூடிய அல்லது தொலைவில் வரக்கூடிய இலக்குகளை தேடி கண்டுபிடித்து அழிக்கக்கூடிய இந்த மிசைல் எவ்வளவு திறமை வாய்ந்தது என்பதனை நமது Indraiya News சேனல் நண்பர்கள் இதன் மூலம் தெரிந்திருப்பார்கள் நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக AD2 interceptor மிசைலை நமது இந்தியா ஏற்கனவே கண்டுபிடித்து தயார் செய்து சோதனைக்கு தயாராக வைத்துள்ளது நண்பர்களே. இந்த ஆண்டின் இறுதியிலோ அல்லது அடுத்த ஆண்டின் ஆரம்பத்திலேயோ இந்த AD2 என்ற இன்டர்செப்டார் மிசைல் சோதனை செய்யப்படலாம் என்று தெரிகிறது நண்பர்களே. இது 5000 கிலோமீட்டருக்கு மேலாக பறந்து சென்று வரக்கூடிய எதிர்நாட்டிலிருந்து வரக்கூடிய மிசைல்களை தாக்கக்கூடியது. ஆகவே நண்பர்களே, சீனா 10 ஆண்டுகளுக்கு முன்னே உள்ள இந்தியா நம்மை கண்டால் பயப்படும், நம்மை கண்டால் ஓடிவிடுவார்கள், நாம் வேண்டிய சொந்தமான நிலங்களை பிடித்து கொள்ளலாம் என்று உள்ளே நுழைய ஆரம்பித்தவர்கள் நமது பிரதமர் அவர்களின் பேச்சை கேட்டவுடன் அவர்கள் பயந்து போனார்கள். அது மட்டுமில்லை, அவர்களுக்கு சமமாக நாமும் அவர்களை தாக்குவதற்கான அனைத்து வகையான ஆயுதங்களையும் வைத்துள்ளோம் நண்பர்களே. நமது இராணுவத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்களின் பேச்சும், நமது தரைப்படையைச் சேர்ந்த ஜெனரல் ஆர்மி ஜெனரல் திரு பாண்டே அவர்களின் பேச்சும், விமானப்படை ஜெனரல் அவர்களின் பேச்சும், கப்பற்படை ஜெனரல் அவர்களின் பேச்சையும் கேட்டால் அவர்கள் யாருமே எதற்குமே சிறிதளவு கூட பயம் என்பது இல்லாமல் அவர்கள் பணியாற்றி வருகிறார் நண்பர்களே. ஏன்னா அந்த அளவுக்கு சீனாவையும் பாகிஸ்தானையும் இரண்டு நாட்டையும் ஒரே நேரத்தில் சமாளிப்பதற்கான ஆயுதங்கள் நம்மிடம் உள்ளன, தொழில்நுட்பங்கள் நம்மிடம் உள்ளன என்ற தைரியத்தில் அவர்களெல்லாம் நமது நாட்டின் இந்த AD2 என்ற இந்த இன்டர்செப்டார் மிசைல் 5000 கிலோமீட்டருக்கு மேலே வரக்கூடிய தொலைவில் வரக்கூடிய இலக்குகளை தடுத்து நிறுத்தும். இவற்றைத்தான் நாம் Air Defence System என்று கூறுகிறோம் நண்பர்களே. இவை மட்டுமில்லாமல் ரஷ்யாவிடமிருந்து S-400 என்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வைத்துள்ளோம். இவை மிக அருகில் வரக்கூடிய, சற்று தொலைவில் வரக்கூடிய, மிக அதிக தொலைவில் வரக்கூடிய என மூன்று வகைகளில் வரக்கூடிய, ஏனென்றால் பலிஸ்டிக் மிசைல் 4 வகை என்று ஏற்கனவே பார்த்தோம். Short range, medium range, intermediate range, intercontinental ballistic missile என்று 4 பார்த்தோம். ஸோ இந்த 4 வகையான மிசைலும் வரும்போது அவற்றை தொலைவிற்கு தகுந்தவாறு அவை வரக்கூடிய மிசைலுக்கு தகுந்தவாறு இந்த S-400 சிஸ்டத்திலிருந்து மிசைல்கள் சென்று அவற்றை தாக்கி அழிக்கும். S-400 சிஸ்டத்திற்கு வேண்டிய தகவல்கள் எவ்வாறு கிடைக்கின்றன? நம் நாட்டில் உள்ள ரேடார்கள் எதிர்நாட்டிலிருந்து வரக்கூடிய மிசைல்களை கண்டுபிடித்து அவை கண்ட்ரோல் சென்டருக்கு தகவல் அனுப்பி அந்த கண்ட்ரோல் சென்டர் உடனடியாக இந்த மிசைல்களை அனுப்புவதற்கான கட்டளைகளை கொடுக்கும். உடனே மிசைல்களானது இலக்கு நோக்கி சென்று அவற்றை தாக்கும். நண்பர்களே, இவையெல்லாம் ரேடார் கொடுத்த பிறகு நாம் கம்ப்யூட்டரை பயன்படுத்தி ரேடார்கள் அனுப்புவது என்பதெல்லாம் இருக்காது. இவையெல்லாம் ஆட்டோமேட்டிக் சிஸ்டம். எதிர்நாட்டில் வருகிறது என்றால் ரேடார் கண்டுபிடித்தவுடன் உடனே நமது மிசைல்கள் பறந்து சென்றும் S-400 சிஸ்டத்திலிருந்து ஏற்கனவே நம்ம ரஷ்யாவிலிருந்து 5 எண்கள் ஆர்டர் செய்ததில் 3 எண்கள் புறப்பட்டு பாகிஸ்தான் மற்றும் சீனா பார்டரில் தற்போது அவை வைக்கப்பட்டுள்ளன என்பதனை நமது Indraiya News சேனல் நண்பர்கள் அறிவீர்கள். நண்பர்களே, இவை மட்டும் இல்லாமல் இந்த S-400 சிஸ்டத்தை விட மிக சிறந்த ரஷ்யாவின் S-500 air defence சிஸ்டத்தை விட மிக சிறந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஒன்றினை நமது இந்திய அரசு தற்போது வடிவமைத்து வருகிறது. ஏறக்குறைய 70 முதல் 80% மேலான அந்த பணிகள் முடிந்துவிட்ட நண்பர்களே, இனியும் 1 அல்லது 2 ஆண்டுக்குள் நாம் நமது உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட உலகத்திலே மிக சிறந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நாம் வடிவமைக்க உள்ளோம் நண்பர்களே. இது சம்பந்தமான விவரங்கள் நமது Indraiya News சேனலில் ஏற்கனவே நாம் வெளியிட்டுள்ளோம். இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மட்டும் இல்லாமல் நண்பர்களே, தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மிக முக்கியமான தொழில்நுட்பம் பற்றி நான் தற்போது தான் விளக்க உள்ளேன். Multiple kill vehicle என்று கூறுகிறார்கள், MKV. ஏற்கனவே அக்னி 5 மிசைல் ஒரு நேரத்தில் 10க்கும் மேற்பட்ட இலக்குகளை கட்டாயமாக சென்று தாக்கும் என்று பார்த்தோம். இது இலக்குகளை தாக்கக்கூடியது. நாம் அதற்கு பின்னர் பார்த்தோம், எதிர்நாட்டிலிருந்து மிசைலை வந்தால் அந்த ஒரு மிசைலை அவர்கள் ஒரு மிசைலை மட்டும் அனுப்ப மாட்டார்கள் நண்பர்களே. தற்போது ஹமாஸ் போராளிகள் நாடே எதிர்பார்க்காத, உலகமே எதிர்பார்க்காத வகையில் 5000க்கும் மேற்பட்ட மிசைல்களை, ராக்கெட்டுகளை ஒரே நேரத்தில் ஏவினார்கள் என்பதை பற்றி நமது Indraiya News வீடியோக்களில் கேள்விப்பட்டுள்ளோம். அவர்கள் 5000க்கும் மேற்பட்ட மிசைல்களை அனுப்பும்போது, ராக்கெட்டுகளை அனுப்பும்போது நாமும் 5000க்கும் மேற்பட்ட மிசைல்கள் பொருத்தப்பட்டுள்ள ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வைத்திருந்தால் இந்த 5000 மிசைலும் சென்று ஒவ்வொரு மிசைலும் தேடி கண்டுபிடித்து அழிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஒரு மிசைலை அழிப்பதற்கு ஒரு மிசைல் தான் சென்று அழிக்க வேண்டியுள்ளது. ஆக 5000 மிசைல்களை ஹமாஸ் போராளிகள் அனுப்பும்போது ரேடார் கொடுத்த தகவலின்படி மேலே சென்று அங்கிருந்து வந்த ஹமாஸ் போராளிகளிலிருந்து காசா பகுதியிலிருந்து வந்த அந்த மிசைல்களை அழித்தன. ஆனால் 5000 மிசைல் என்றால் அத்தனை மிசைலும் அழிப்பதற்கான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மிசைல்கள் இல்லை.
இருக்காது, இருந்திருக்காது. ஆகவே மற்ற மிசைல்கள்லாம் நேரடியாக இஸ்ரேல் நாட்டில் சென்று அங்கு தாக்குதலை நடத்தியது, அங்கே அழிவை ஏற்படுத்தியது. ஆகவே இதை சமாளிப்பதற்காக தற்போது உலகத்திலேயே நமது நாடு மிக புது வகையான தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்துள்ளது நண்பர்களே. அதை டெஸ்ட் செய்ததும் பார்க்கப்பட்டுள்ளது. அதாவது Multiple kill vehicle, ஒரு மிசைலுக்கு பதிலாக ஒரு ராக்கெட்டை அனுப்புவதற்கு பதிலாக அந்த ராக்கெட்டிற்கு பதிலாக அவற்றில் அதிக எண்ணிக்கையிலான மிக சிறிய சிம்பிளான ஒரு ராக்கெட் சிஸ்டம் இருக்கும் நண்பர்கள். ரேடார் தகவல் தந்தவுடன் இந்த Multiple kill vehicle உடனடியாக கிளம்பி செல்லும். அந்த ஒரு Multiple kill vehicle ஏராளமான தாக்குதல் சாதனங்கள், வார்ஹெட்டுகள் இருக்கும் நண்பர்கள். ஏராளமான வார்ஹெட்டுகள் அவை தற்போது தான் நாம் இந்தியா அதை கண்டுபிடித்து சோதனை செய்கிறது. ஆகவே எத்தனை வார்ஹெட்டுகள் இருக்கும் என்ற விவரம் இன்னும் வெளியாகவில்லை.
Multiple kill vehicle கொண்ட மிசைல் கிளம்பி செல்கிறது. எதிர்நாட்டிலிருந்து மிசைல்கள் வந்து கொண்டிருப்பதால் பலிஸ்டிக் மிசைல் வகையை சேர்ந்ததால் இவை ஆர்ச்சி வடிவத்தில் செல்கின்றன, வெகு தொலைவுக்கு செல்கின்றன. அவற்றிலிருந்து பல வகையான வார்ஹெட்டுகள், தாக்குதல் சாதனங்கள் கிளம்புகின்றன. அவை வெகு தூரம் சென்று எதிர் நாட்டிலிருந்து வரக்கூடிய மிசைல்களை தாக்கி அழிக்கின்றன.
நமக்கு வேண்டிய அளவிற்கு அதனை நாம் மேம்படுத்தி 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 ஒரு ராக்கெட்டிற்கு நாம் ஏராளமான தாக்குதல் சாதனங்கள், வார்ஹெட்டுகளை வைக்க முடியும் நண்பர்களே. ஆகவே இவ்வாறாக ஒரு Air Defence System என்று நம்ம வைத்துக்கொண்டால் அவற்றில் ஏராளமான இந்த Multiple kill vehicle வைத்துக்கொள்ளலாம். ஒவ்வொரு Multiple kill வெஹிக்கிளிலும் ஏராளமான தாக்குதல் சாதனங்கள், வார்ஹெட்டுகள் இருக்கும்.
எதிரி நாட்டிலிருந்து
எத்தனை வகையான எத்தனை எண்ணிக்கையிலான மிசைல்கள் நம்மை தாக்க வந்தாலும் உடனே நமது இந்த வெஹிக்கிள் அனைத்துமே கிளம்பி செல்லும். ஒவ்வொரு வெஹிக்கிளிலுமே ஏராளமான வார்ஹெட்டுகள் உள்ளன. எத்தனை வகை தாக்குதல் மிசைல்கள் வந்து கொண்டு இருக்கின்றன என்பவற்றையெல்லாம் கண்டறிந்து அவற்றை ஆராய்வதற்கான சிஸ்டம் எல்லாமே தரைவெளியில் கண்ட்ரோல் சிஸ்டம் இருக்கும். ஆகவே எத்தனை வகை மிசைல்கள் வந்து கொண்டிருக்கின்றன, நாம் எத்தனை வகை மல்டிபிள் கில் வெஹிக்கிளை மேலே அனுப்ப வேண்டும் என்பதையெல்லாம் கம்ப்யூட்டர் முடிவு செய்து எத்தனை எண்ணிக்கையிலான மல்டிபிள் கில் வெஹிக்கிளை மேலே அனுப்பும் நண்பர்களே. ஒவ்வொரு மல்டிபிள் கில் வெஹிக்கிளிலும் எதிரில் வரக்கூடிய மிசைல்களை தாக்கக்கூடிய வார்ஹெட் என்று சொல்லக்கூடிய தாக்குதல் சாதனங்கள் இருக்கும். உதாரணத்திற்கு ஒரு Multiple kill vehicle 10 இருக்கிறது என்றால் எதிர்நாட்டிலிருந்து 1000 மிசைல்கள் நம்மை தாக்க ஒரே நேரத்தில் வந்தால், ஸோ ஒரு Multiple kill vehicle, நம் நாட்டில் உள்ள மல்டிபிள் கில் வெஹிக்கிளில் 10 வார்ஹெட்டுகள் தாக்குதல் சாதனங்கள் தான் நாம் 100 எண்ணிக்கையிலான மல்டிபிள் கில் வெஹிக்கிளை நாம் மேலே அனுப்ப வேண்டியிருக்கும் நண்பர்களே. இவற்றையெல்லாம் நமது ரேடார் கண்டுபிடித்து கம்ப்யூட்டர் அதை கணக்கிட்டு அத்தகையான மல்டிபிள் கில் வெஹிக்கிளை மேலே அனுப்பும். அவை மேலே சென்றவுடன் அந்த ஒரு Multiple kill vehicle உள்ள தாக்குதல் சாதனம் பல பேராக பிரிந்து அவை 100 Multiple kill vehicle மேலே சென்றால் அவற்றில் உள்ள 1000 வகையான வார்ஹெட்டுகள் என்று சொல்லக்கூடிய தாக்குதல் சாதனங்கள் பிரிந்து எதிர்த்து வரக்கூடிய 1000 எண்ணிக்கையிலான அந்த மிசைலை அழித்துவிடும் நண்பர்களே. இவற்றிலும் எண்டோ அட்மாஸ்பரிக் மற்றும் எக்ஸோ அட்மாஸ்பரிக் என்ற வகையில் இந்த Multiple kill வெஹிக்கிள்கள் சென்று தாக்கக்கூடிய அளவிற்கு அதுக்கான சோதனைகள் நடந்து வருகின்றன நண்பர்களே. ஆகவே இன்னும் 1 அல்லது 2 ஆண்டுகளில் நம்ம நாட்டின் அனைத்து எல்லையோரங்களிலும் இந்த Multiple kill vehicle பொருத்தப்பட்ட Air Defence System இவற்றை நாம் நிறுவிவிட்டால் எதிர்நாட்டிலிருந்து எந்த வகையான தாக்குதல் விமானம் நம்மை தாக்க வந்தாலும், அல்லது எந்த வகையான ட்ரோன்கள் நம்ம நாட்டின் பக்கம் வந்தாலும், அல்லது எந்த வகையான மிசைல்கள் நம்ம நாட்டை தாக்குவதற்கு வந்தாலும் இந்த Multiple kill vehicle பொருத்தப்பட்டுள்ள ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமானது நம்ம நாட்டை முழுமையாக பாதுகாத்திடும் நண்பர்களே. இந்த AD2 என்று சொல்லக்கூடிய இந்த Air Defence System 2024ஆம் ஆண்டு இறுதியில் அல்லது 2025ஆம் ஆண்டின் ஆரம்பத்தில் சோதனை செய்யப்படலாம் என்று சற்று முன்னர் கூறியிருந்தோம் நண்பர்களே. அந்த AD2 Air Defence System 2 என்ற திட்டத்தில் இந்த மல்டிபிள் கில் வெஹிக்கிளும் சேர்க்கப்படலாம் என்ற ஒரு கருத்து தற்போது செய்தித்தாள்களில் வெளிவந்து கொண்டிருக்கின்ற நண்பர்களே. ஆகவே நமது சயின்டிஸ்டுகள் இந்திய நாட்டின் இராணுவத்தை வலுப்படுத்துவதற்காகவும் இந்தியாவை பாதுகாப்பதற்காகவும் நமது இந்திய அரசும் முப்படைகளும் நமது சயின்டிஸ்டுகளும் மிக அயராது புதிய புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து நாட்டின் பாதுகாப்பிற்கு வேண்டிய அனைத்து ஏற்பாடுகளும் செய்து வருகின்றார்கள் என்பதனை நமது Indraiya News சேனல் நண்பர்கள் இந்த வீடியோ செய்தியின் மூலம் தெரிந்து கொள்ளலாம் நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.